நெஞ்சம் பேசுதே.
சப்பா பாப்பா பாப்பா, இதெல்லாம் தூக்கிட்டு வர முன்னாடி என் பெண்டே கலந்துருச்சுப்பா. என்னங்க இப்படி பார்க்குறீங்க என்னைய?
என்னடி இது இப்படி வண்டி வண்டியா எடுத்துட்டு வர?
என்னங்க சொல்கிறீங்க? வண்டி வண்டியாக கொண்டு வந்தானே, எல்லா இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தானே எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இது உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாடி ஒரு ஊரே சாப்பிட்ற அளவுக்கு எடுத்துட்டு வந்திருக்க.
ஏ உங்களுக்கு வேறு வேலை இல்லை. ஏங்க அந்த பால் காய்ப்பு வீட்டில் அப்பா பாப்பா பாப்பா என்ன ஐட்டமு, சாப்பிட தான் வாய் வேணும். வீடு கட்டியிருக்கா எப்படி இருக்கீங்க? பங்களா மாதிரி இருக்குங்க. ஒரு நாள் நாமளும் அதே மாதிரி வீடு கட்டணும். நாமளும் ஒரு நாள் வீடு கட்டணுங்க. அவ என்ன வீடு கட்டியிருக்கா, அவளுக்கு மேலே ஜம்முன்னு கட்டணும். இதே தெருவில் அவ வீடை விட என் வீடு சூப்பராக இருக்குன்னு சொல்லணும் பார்த்துக்கோங்க.
ஓஹோ.
அது மட்டும் இல்லைங்க, அந்த ஃபங்க்ஷனில் ஒருத்தி நல்ல பெரிய செயினாக போட்டிருந்தாங்க. நல்ல பெரிய ஆரம், ஒரு 10 பவுன் இருக்கும் பார்த்துக்கோங்க. நியூ டிசைன் நினைக்கேன். ஊருக்குள்ள எவகிட்டையும் நகை இல்லாத மாதிரி அவ மட்டும்தான் போட்டிருக்கிற மாதிரி என்ன மிலுக்கு என்ன தலுக்கு. சச்ச சச்ச அவ மூஞ்ச பார்க்கவே விளங்கலை. ஏங்க எனக்கு தெரியாதுங்க, இந்த வாரம் நாம் கடைக்கு போய் அவள் என்ன மாடல் போட்டிருக்காளோ அவளை விட புதுசாக இன்னொரு மாடல் அதே மாதிரி செஞ்சு வாங்கிட்டு வரோம், புரியுதா?
இந்தா இன்னும் எதுவும் ஆரம்பிக்கலையேன்னு நினச்சேன், ஆரம்பிச்சிட்டேன். இந்த பொம்பளைங்களை ஃபங்க்ஷன் வீட்டுக்கு விடவே கூடாதுங்க. அங்கே போயிட்டு வந்து அதை பார்த்த இதை பார்த்தேன்னு சொல்லிட்டு நம்ம உயிரை வந்து வாங்குவாளுக. எவ்வளோ நகை வச்சிருக்காளுக, ஆனால் ஒன்றுமே இல்லாத மாதிரி அவ புது மாடல் போட்டிருக்கா, இவ புது மாடல் போட்டிருக்கான்னு எப்படியெல்லாம் பிட்டை போட்டு புதுசு புதுசாக நகை வாங்கி வச்சுக்கிறாளுக. கடைசி ஊரில் போகிறது நம்ம மண்டை தான்.
அங்கே என்னங்க லுக்கு, இங்கே பார்த்து பேசுங்க. இப்போ எனக்கு அதே மாடலில் அப்படியே எனக்கு வாங்கி தருவீங்களா இல்லையா?
உன் லட்சணத்துக்கு உனக்கு சோறு போடுறதே பெருசுடி, இதில் உனக்கு நகை வேற கேட்குதா?
ராகவி எல்லாம் எவ்வளோ பெருசா போட்டிருந்தா, அவ புருஷன் கொடுத்து வச்சவன் எனக்கும் வந்து சேர்ந்துருக்கீங்களே.
ஓ, அந்த நகையை போட்டு வந்தது ராகவியா? ஏட்டி, அவ புருஷன் என் கூட தாண்டி வேலை பார்க்கறான். அவ காலையில மத்தியானம் சாயங்காலம்னு எப்படி சோறு பொங்கி போட்டு எப்படி கவனிப்பா தெரியுமா? அவ புருஷனை போட்டு தாங்கு தாங்குன்னு தாங்கி இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க அப்படி இப்படின்னு 24 மணி நேரம் ஒரே கவனிப்பு தான். அந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு நான் நகை என்னடி நகை கோவில கட்டலாம். ஆனா நீ அப்படியாடி வீடு வீடா போய் இப்படி சோறு வாங்கிட்டு வந்து அலையிற, ஒரு நாளாவது வீட்டுல அடுப்பு பத்த வச்சிருக்கியாடி நீ? அங்க பாருடி, பாரு எவ்வளவு எடுத்துட்டு வந்திருக்க. இந்த அப்பளமெல்லாம் நம்ம வீட்டுல பொறிக்க முடியாதாடி. இதெல்லாம் அப்படியே தெரு வழியா எடுத்துட்டு வந்திருக்க. எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க, என் மானமே போகுது.
மானம் போகுதா மானம்? உங்களை கட்டினதுல என் வாழ்க்கையே போச்சு. இப்ப மானம் போனதுதான் முக்கியமா?
திமிரு பிடிச்சவா எப்படி பேசுறா பாரு. இப்படி வாங்கிட்டு வரவனுக்கு அசிங்கமா இல்லையாடி?
யோ, விவரம் இல்லாத மனுஷையா நீ? இவ்வளவும் இப்போ பண்ணணும்னா எவ்வளவு என்ன பிடிக்கும், எவ்வளோ காசு செலவாகும். இல்லைன்னா இதை வெளியில வாங்கணும்னாலும் எவ்வளோ காசு செலவாகும். நான் இருக்க போய் இவ்வளோ காசை என் மிச்சம் பண்ணியிருக்கேன். உனக்கு வேற ஒருத்தினா காசை கறியாக்கிருப்பா, அது தெரியுமா?
நீயாக்கோ நீ நல்லா மிச்சம் பண்ண எல்லாம் உனக்கு நகை போட தானடி சேர்த்து வைக்கிற, எங்களுக்கா சேர்த்து வைக்கிற?
ஐயோ, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே. ஏங்க, அது நகை வாங்கினா அது ஒரு சேவிங்ஸ் தானேங்க. காசு வீட்டில் இருந்தால் காசு கறியாயிரும்.
இதெல்லாம் நல்லா பேசிட்டியே. வீட்டில் வேலை பார்க்க தான் துப்பு இல்லை, வந்துட்டா அது வாங்கித்தாங்க இது வாங்கித்தாங்கன்னு. புருஷனுக்கு முதல்ல சோறு போட பழகுடி, அப்புறம் எல்லாம் வாங்கி தருவாங்க. வந்துட்டா.
ஆமாம், அப்படி சோறு குழம்பு பாயாசம் வட்டன் எல்லாம் செஞ்சு போட்டாப்புல அப்படியே டைமண்டில் மேலேருந்து கீழே வரைக்கும் தொங்க விட்டுருவாரு பாரு. என்ன பண்ணாலும் கடைசி அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பங்கிற மாதிரி ஒன்று வாங்கி தராம தான் போறாரு. இவருக்கு செஞ்சு என்ன பிரயோஜனம்? போய டுபுக்கு.
உதா, இந்த ஊர் நல்லா பச்சை பசேன்னு இருக்குல்ல?
ஆமாக்கோ, இந்த ஊர் ஃபுல்லாமே பச்சை பசேன்னு தான் இருக்கும். இப்போ தானே நீங்கள் வந்திருக்கீங்க, போக போக ஊரை பார்க்க உங்களுக்கே தெரியும்.
பார்த்தாலே தெரியுது, ரொம்ப நல்லா இருக்கு.
இது என்ன பிரமாதம்! வாங்க வாங்க, அந்த பக்கம் போய் பார்ப்போம், இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆ போலாம் உதா, வா.
பார்த்தீங்களா இந்த இடம் எப்படி இருக்கு?
ஆ சூப்பரா இருக்கு உதா. அந்த இடத்த விட இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு.
நான் தான் சொன்னேன்ல, இன்னும் போக போக பார்க்க இன்னும் சூப்பராக இருக்கும். வாங்க அந்த பக்கம் போகலாம். வாங்க வாங்க, பார்த்து புல்லு மேலே மீச்சிடாதீங்க, சகதி ஆயிரும்.
<laughs> எப்படி காத்தடிக்குது பாரு, என் தாவாணி எல்லாம் பறக்குது.
<laughs> அப்படிதான்க்கா, வயல்வெளியில நல்லா காத்தடிக்கும்.
அச்சச்சோ, என் தாவாணி இப்படி பறக்குது, எப்படி பிடிக்க? <laughs>
இங்கே தானே அந்த சில்லு வந்து அவளும் வரேன்னு சொன்னாங்க, இன்னும் ஆளை காணோமே, எங்கே இருக்காங்க? அந்த பக்கமாக போய் பார்ப்போம்.
அக்கா இந்த பக்கம் வாங்க.
இந்த வர உதா.
என்ன நம்ம வந்து நின்னது கூட தெரியாம போறா? நாமளும் போவோம் பின்னாடியே.
அந்த பக்கம் செம்ம காத்து ஊதா, இந்த பக்கம் கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமாக்கோ, கொஞ்ச நேரம் இருங்க. அந்த பக்கம் ஏதாவது கரு இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். நல்லா மக்காச்சோளம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்டா. ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா ஊதா, நான் அந்த பக்கம் ஏதாவது சுற்றி பார்த்துட்டு இருக்கேன். ஐயோ இவங்களா இங்கே எதுக்கு வந்திருக்காங்க?
ஏங்க இந்தாங்கங்க பிடிங்க.
இதே என்கிட்ட கொடுக்குறீங்க? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரிலாம் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க. என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நீங்கள் வந்து ப்ரப்போஸ் பண்ண உடனே அக்செப்ட் பண்ணுற மாதிரியே தெரியுது. இந்த சாக்லேட்டு பொம்மை இதெல்லாம் கொடுத்து இதெல்லாம் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க.
அது இல்லைங்க.
இல்லை தாங்க, எனக்கு வேணாம், அவ்வளோதான். உங்களை மாதிரி பசங்கள்லாம் எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி பண்ணுறது எங்கள் ஃபேமிலிக்கு பிடிக்காதுங்க. ஸோ எனக்கு லவ்வே பிடிக்காது. நீங்கள் வேறு யார்ட்டையா போய் ட்ரை பண்ணுங்க, என்னைய விட்டுருங்க.
ஓ சரிங்க.
இவ்வளோ சொல்லி இங்கே நிற்கிறீங்க, முதல்ல போங்கங்க.
ஐ ராமண்ணா, அண்ணா எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
என்னது உனக்கு சாக்லேட்டா?
ஆமாக்கா, நான் தான் ராமண்ணாவை எனக்கு சாக்லேட்டு பொம்மை எல்லாம் வாங்கி தர சொன்னேன். அவங்களும் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. நான் தான் நாளைக்கு வயலுக்கு போவோம், அங்கே வந்து எனக்கு கொடுங்க, நான் வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாதான் எனக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க.
அச்சோ, இது தெரியாமல் அவரை தப்பாக பேசிட்டேனே.
என்னக்கா என்னாச்சு?
ஒன்றுமில்ல உதா, நீ வாங்கிக்கோ.
நான் தாங்க தாங்க.
இந்தா இதில் உள்ளது எல்லாம் உனக்கு தான். இதை ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, பல்லெல்லாம் சூத்தையாயிரும், புரியுதா? கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிடு.
சரி அண்ணா, நீங்கள் சொல்லி கேட்காம இருப்பேனா? இன்றைக்கே ஃபுல்லாத்தையும் சாப்பிட்ருவேன்.
ஓடிட்டா வாலு.
ஐயோ சாரிங்க, உங்களை தெரியாமல் திட்டிட்டேன்.
பரவாயில்லைங்க, இது என்ன உங்களுக்கு புதுசாக? எப்போவும் அப்படிதான், முதல்ல தப்பாக புரிஞ்சுக்குவீங்க, அப்புறம் சாரின்னு கேட்பீங்க.
ஏங்க அப்படி சொல்கிறீங்க? போங்க, நான் போகிறேன்.
ஏங்க நில்லுங்கங்க. ஐயே இந்த பிள்ளையோட ஒரே தொல்லையா போச்சு, எப்போ பார்த்தாலும் ஓடிடுது இப்படி. கொஞ்ச நேரம் ஏதாவது பேசலான்னு பார்த்தேன், இப்படி ஓடிட்டாளே. நாளைக்கு ஒரு பிளானை போட்டு வேற எங்கேயா மீட் பண்ண வேண்டியதா, வேற என்ன பண்ண?
இங்கே தானே வச்சுருந்தேன், எங்கே போச்சு?
ஏக்கோ ராஜா தேக்கோ, எங்கேக்கா இருக்கீங்க? ஏக்கோ
யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கு. ஆ இந்த வாரங்க்கா. ஆ அம்மா உடம்பெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை. காலை மட்டும் அவங்க அசைக்கக்கூடாது. இன்னும் ஒரு மாதத்துக்கு அவங்க பெட் ரெஸ்ட் தான் எடுக்கணும், எங்கேயும் நகரவே கூடாது. ஆ சரிங்க டாக்டர். அம்மா இனிமேல் கவனமாக இருக்கணும்மா. நீங்கள் இப்படியாம்மா கீழே விழுவீங்க, கொஞ்சம் விட்டால் காலை எடுக்கிற நிலைமைக்கு போயிருக்கோம். என்ன டாக்டர் சொல்கிறீங்க? ஆமாம்மா, உங்களுக்கு எவ்வளோ வயசாச்சு? இந்த வயசுக்கு அப்புறம் இப்படி வலிக்கு விழுந்தா கால் எப்படிம்மா ஸ்ட்ராங்காக இருக்கும்? நீங்கள் தான் பார்த்து பொறுமையாக போகணுமா. ஒரு மாதத்துக்கு இவங்க பெட்டை விட்டு நகரக்கூடாதம்மா, அப்போதாம்மா இவங்களுக்கு கால் சரியாகும்.
என்ன டாக்டர் சொல்கிறீங்க? நான் வேலைக்கு போகணுமே.
அம்மா உங்ககிட்ட தான் சொல்கிறேன், புரியலையா? அவங்க கால் எடுக்கிற நிலைமைக்கு நீங்கள் போயிருப்பீங்க. இப்போ நான் வந்ததுனால தான் உங்களுக்கு கட்டு போட்டு உங்களை காப்பாற்ற முடிஞ்சது. இல்லைன்னா உங்கள் நிலைமை அவ்வளோதான்.
கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்கம்மா, டாக்டர் சொல்கிறத கேளுங்க. நீங்கள் பெட் ரெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் உங்கள் கால் சரியாகும்.
ஆ சரிங்க டாக்டர்.
அம்மா, பேஷண்ட்டை நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க. அவங்க சொன்னாங்கன்னு வேலைக்கு கீழைக்கு அனுப்பிடாதீங்க, அப்புறம் பின்னாடி ரொம்ப கஷ்டமாயிருமா.
ரொம்ப நன்றி டாக்டர். நான் கண்டிப்பாக அனுப்ப மாட்டேன் டாக்டர், நல்லா பார்த்துக்கிறேன்.
அப்பப்போ வந்து நானே ஊசி போட்டு கால் செக் பண்ணிட்டு போகிறேம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை. எதுனா ப்ராப்ளம்னா எனக்கு கால் பண்ணி கூப்பிடுங்க.
ஆ சரிங்க டாக்டர், ரொம்ப நன்றி டாக்டர்.
ஆ சரிம்மா, நான் வரேன்.
ஐயோ அம்மா, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? என்ன ஆச்சு அத்தை? அம்மாவுக்கு என்ன ஆச்சு?
தெரியலம்மா, ஏதோ பெரிய சவுண்டு கேட்டுச்சு. என்னடான்னு ஓடி வந்து பார்த்தா வலிக்கு விழுந்து கிடந்தாம்மா. கீழே யாரோ எண்ணெயை ஊற்றி விட்டுருக்காங்க, அது தெரியாமல் இவ வலிக்கு விழுந்துட்டா. டாக்டருக்கு உடனே ஃபோன் பண்ணி வர சொன்னம்மா. அவர் வந்து கட்டு போட்டு விட்டு போயிருக்காரு.
ஒரு பிரச்சனை இல்லைல்ல அத்தை? டாக்டர் என்ன அத்தை சொன்னாங்க?
காலு கொஞ்சம் பலமாக அடி விழுந்திருக்குன்னு சொன்னாங்கம்மா. இனிமேல் பெட் ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு மாதத்துக்காவது பெட் ரெஸ்ட் எடுக்கணும், எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருமா. அவங்க இடத்த விட்டே நகரக்கூடாது, பெட் ரெஸ்ட்லேயே இருக்கணும்னு சொல்லியிருக்காருமா ஒரு மாதத்துக்கு.
ஐயோ அம்மா, அம்மா.
அழாதம்மா தங்கம், அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைம்மா. ஒரு மாதம் பெட் ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாக போயிடும். டாக்டர் சொல்லிட்டு போயிருக்காங்கம்மா, அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும், அவங்கள எங்கேயுமே நடக்க விடக்கூடாதுன்னு.
சரிங்க அத்தை, நான் உங்களை நல்லா பார்த்துக்குவேன் அத்தை. அம்மாவை எங்கேயுமே போக விட மாட்டேன் அத்தை.
இங்கே பாரு, அழாத, கண்ணை தொடச்சிக்கோ. அம்மா முன்னாடி அழுதா அம்மாவும் கஷ்டப்படுவாங்க.
ம் சரிங்க அத்தை.
அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு டேப்லெட் போட சொல்லியிருக்காங்கம்மா. நான் சாப்பாடு ரெடி பண்ணுறேம்மா, நீ அம்மாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு மாத்திரை கொடுத்துருமா.
ஆ சரிங்க அத்தை, வாங்க, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ராஜாத்தி, ராஜாத்தி எந்திரிம்மா, எந்திரிச்சு கஞ்சி குடி.
அவ்வளோதான் போதுங்க.
இன்னும் கொஞ்சம் இருக்கு ராஜாத்தி, அதை குடிமா, அப்போ தான் மாத்திரை போட முடியும்.
ஏனாக்கா எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குக்கா, என்ன பண்ணன்னு தெரியல.
அங்கே இருக்கோம்லாம் பார்த்துக்கிட, எதுக்கு வருத்தப்படுற?
என்னைய நீங்கள் பார்த்துக்குவீங்கக்கா, அது ஒரு பிரச்சனை இல்லைக்கா. ஆனால் கை நீட்டி அந்த அம்மாட்ட சம்பளம் வாங்கிட்டேனே, நாளைக்கு வேலைக்கு போகணுமே, யாருக்கா வேலைக்கு போகிறது?
அதெல்லாம் சொல்லிக்கலாமா? பொண்ணு மாமியார் நல்லவங்கம்மா, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நான் போய் அவங்ககிட்ட சொல்லிட்டு வரேன்.
அப்படியாக்கோ, நீங்கள் சொன்னால் கேட்டுக்குவாங்களா?
அதெல்லாம் சொல்லிக்கலாமா, நீ முதல்ல வருத்தப்படாமல் இரு, முதல்ல உடம்ப பாரு. என்னம்மா என்ன ராஜாத்தி கீழே விழுந்துட்டியா?
ஆமாம்மா, என்ன இருந்துச்சு அது தெரியாமல் வலிக்கு விழுந்துட்டேன்.
வாங்கக்கோ வாங்க, 100 ஆயுஸ்க்கா உங்களுக்கு. இப்போ தான் உங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். என்ன பற்றி பேசிகிட்டு இருந்தீங்களா? அப்படி என்ன பேசுனீங்க? இல்லை, டாக்டரு ஒரு மாதத்துக்கு பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்கக்கோ. அதனால் எங்கேயுமே அவள் அசையக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கக்கோ. அதனால் எப்படி வேலைக்கு போக, என்ன பண்ணால் கை நீட்டி காசு வாங்கிட்டேனேன்னு சொல்லிட்டு இருந்தான். அதான் நான் சொன்னேன், நான் சொன்னால் அந்த அம்மா கேட்டுக்குவாங்க, நீ வேலைக்கு போக வேண்டாம், நம்ம அடுத்த மாதம் போய்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். என்னது இவ என்ன புது பண்ணா? இவளை நேரம் பார்த்து அழைக்கிறதுக்கு அடுத்த மாதம் வேலைக்கு வருவாளா?
அம்மா.
என்னடி நொம்மா லட்சுமி, நீ தான் அவளை தூண்டி விடுறியா? நீ நல்லவன்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டு இருக்க. கை நீட்டி காசு வாங்கியிருக்கா, வேலைக்கு வராம இருந்தா நல்லா இருக்குமா? இது கூட அவளுக்கு தோணல. மனசு கொஞ்சமாவது உறுத்த வேணாம். ஊருக்குள்ள வேலைக்கு ஆள் கிடைக்கலன்னா இவளுக்கு முதலையே சம்பளம் கொடுத்து புக் பண்ணி வச்சேன். இல்லைன்னா எவன் காசு கொடுப்பான்? என்னைக்கு என்ன லூசுன்னு நினைச்சியா மொத மாத்த சம்பளத்தை முதல்ல கொடுக்கறதுக்கு?
அம்மா, டாக்டர் இவளை ஒரு மாதம் பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காருமா. இல்லைன்னா அவ்வளோதான் கஷ்டம், காலே அப்புறம் நடக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கே நாங்கள் என்ன பண்ண முடியும்? கை நீட்டி கேஷ் வாங்கினால இங்கே வேலைக்கு வர சொல்லு.
அம்மா, நடக்கவே முடியாத நிலைமையில எப்படிம்மா அவ வருவா?
வேலைக்கு வரணும்னா தான் உங்களுக்கு ஏதாவது வந்துருமே. உங்க எச்ச புத்திய என்கிட்டயே காட்டுறீங்களா?
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, புரிஞ்சுக்கோங்கம்மா நிலைமையை. ப்ளீஸ்மா, அந்த ஒரு தடவை விட்டுருங்கம்மா. அடுத்த மாதம் அவள் கண்டிப்பாக வேலைக்கு வந்துடுவாம்மா.
ஏ லட்சுமி, எந்திரி முதல்ல. இது என்ன பழக்கம்? காலில் விழுந்து சமாளிக்க பார்க்குறியா?
லட்சுமி, இந்த மாதிரி வேலையில இனிமே பண்ணாத லட்சுமி.
பாட்டி, நீங்களாவது சொல்லுங்க பாட்டி. நீங்கள் தான் வயசில் பெரியவங்களே, நீங்களாவது சொல்லுங்க பாட்டி.
ஏய், நீ எல்லாம் ஒரு பொம்பளை தானே, கை நீட்டி காசு வாங்கியிருக்க. ஒழுங்கா நாளைக்கு காலையில் வேலைக்கு வரணும், இல்லைன்னா அவ்வளோதான். நீ வாங்கின காசுக்கு 2 மடங்கு வட்டி போட்டு குட்டி போட்டு நீ கொடுக்குற மாதிரி பண்ண வச்சிருவோம் பார்த்துக்கோ.
இங்க பாருங்கம்மா.
நீ யாரு? ஏக்கு, நேத்து இந்த பிள்ளைய தானக்க நம்ம ராம் பிடிச்சிக்கிட்டு நின்னா.
ஏமே இந்த பிள்ளை மாதிரி தான் தெரியுது. இவ என்ன இங்க இருக்கா? இங்க பாருங்கம்மா, அவங்க கை நீட்டி ஒன்றும் காசு வாங்கல. நீங்க தான் காசு கொடுத்துருக்கீங்க. உங்க தேவைக்காக அவங்கள இழுத்துருக்கீங்க. இருந்தாலும் நாங்கள் ஒன்றும் மானம் கெட்டவங்க இல்லை, காசு வாங்கியிருக்கோம். அதனால நாளையிலேருந்து நான் வேலைக்கு வரேன்.
அந்த பொம்பளைக்காக நீ ஏண்டி வேலைக்கு வரேங்கிற?
அவங்கள பொம்பளை கிம்பளைன்னு சொன்னீங்கன்னா மரியாதை கெட்டு போயிடும். அவங்க என்னோட அம்மா. உங்களுக்கு அந்த டீட்டெயில் எல்லாம் தேவையா? உங்களுக்கு உங்க வேலை தானே நடக்கணும். நாளைக்கு காலையில இருந்து நான் வரேன் உங்க வீட்டுக்கு வேலைக்கு.
காசு பணம் சம்பாதிக்க துப்பு இல்லைனாலும் உங்களுக்கு பேச்சில் ஒன்றும் குறைச்சல் இல்லடி. உன்னைய மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்துருப்பேன். என்கிட்டயே சிலுப்புறியா? வாடி, நாளைக்கு உன்னைய வச்சுக்கிறேன்.
என்ன ராஜாத்தி பண்ண இப்படி வளர்த்து வச்சிருக்க? ஆள் யாருன்னு தெரியாம இப்படியா பேசுவ? அவ பேசின பேச்சுக்கு பின்னாடி நீ தான் வருத்தப்படுவ பாத்துக்கோ.
ஒழுங்கா அவளை காலையில் 6 மணிக்கு வேலைக்கு அனுப்பி வை. தலை எழுத்து உங்ககிட்டலாம் போராடணும்னு என் தலையில எழுதி வச்சிருக்கு. இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவெல்லாம் என்னை பேசுகிற அளவுக்கு ஆயிட்டு. சி, எச்ச நாய்களா. வேங்க கப்பாவான்.
ஏம்மா அப்படி பேசுன? அவங்க பெரிய வீட்டாளுக்கம்மா. அவங்க கிட்ட பகைச்சிக்கிட்டா நம்மளால அந்த ஊரில் இருக்க முடியுமா சொல்லு?
அப்புறம் என்ன அத்தை, காசு வாங்கினா என்னனாலும் பேசலாமா?
தங்கம், நீ வேலைக்கு போகாத தங்கம். எப்படினாலும் நம்ம அவங்க காசை 2 மடங்கு 3 மடங்குனாலும் கொடுத்துருவோம்.
அம்மா சும்மா இருங்கம்மா. இதுக்கு மேலே கொடுக்கறதுக்கு நம்ம கிட்ட எதுவுமே இல்லை. அது உங்களுக்கும் தெரியும். நான் கஷ்டப்படுறேன்னு நினைக்காதீங்க. ஒரு மாசம் தானம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களை அப்பப்போ வந்து பாத்துக்கிறேன். அத்தை, நான் இல்லாத நேரம் நீங்க அம்மாவை பாத்துக்கோங்க. ஒரே மாசம்தாம்மா, அதுக்கப்புறம் அங்க யார் போப்பாரா சொல்லுங்க.
இருந்தாலும் நீ இன்னொரு வீட்டுக்கு போய் வேலைக்காரியா வேணாமா?
அம்மா, நான் எடுத்த முடிவுல எந்த மாற்றமும் இல்லை. நான் போறது போறது தான். நான் வரேம்மா, நைட்டு சாப்பாடுக்கு ரெடி பண்ண போறேன்.
ஐயோ ராஜாத்தி, என்னம்மா இப்படி ஆயிடுச்சு?
நடக்கிறத பார்த்தா ஒன்றும் புரியலக்கா, எல்லாம் கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
அம்மாவுக்கு இப்படி நடந்ததை பார்த்து கூட அவங்க எதுவும் சொல்லாம இப்படி வேலைக்கு வான்னு கேட்குறாங்களே, அவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை. அந்த அம்மா இந்த பேச்சு பேசுது, அதோட பையன் மட்டும் என் பின்னாடி சுத்துறான்னு தெரிஞ்சா அவ்வளவுதான். நாளையிலேருந்து அந்த பையன் வீட்டுக்கு வேலைக்கு போறோம். நம்ம உண்டு வேலை உண்டுன்னு இருக்கணும். இனிமே அந்த பையன் பக்கமே திரும்பி பார்க்க கூடாது.
யார் தடுத்தாலும் சரி, அவ தான் என் ஒய்ஃபு. நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன பிரச்சனை வந்தாலும் இனிமேல் அவளை நான் விட மாட்டேன். நாளைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணுக்கிட்ட போய் ப்ரொப்போஸ் பண்ணிட வேண்டியதான்.
நம்ம ஹீரோயின் என்னன்னா அம்மாக்கு நடந்த கொடுமையை பார்த்துட்டு இனிமே அந்த பையன் பக்கமே திரும்பி பார்க்க கூடாதுன்னு முடிவெடுத்துட்டா. அவளும் பண்றது கரெக்டு தானே.
ஆனால் நம்ம பையன் என்ன நடந்தாலும் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு முடிவெடுத்துட்டான். இவன் பக்கம் பார்த்தா இவன் பண்ணுறதும் கரெக்டு தானே. நாளைக்கு வர எபிசோடில் தரமான சம்பவங்கள் இருக்குது. நீங்கள் kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம் மக்களே.